கடந்த 20ஆம் தேதி deepak raja அப்படிங்கிற ஒரு இளைஞர் கூலிப்படையால வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில KTC நகர் அப்படிங்கிற ஏரியால. அது ஒரு பிரபல தனியார் உணவகம். ஆயிரக்கணக்கான பேர் வந்து புழங்கிட்டு இருக்கக்கூடிய பகுதி அது. சிசிடிவி கேமரா இருக்கு. அதை பார்த்தா அந்த இடத்துல ஒரு சின்ன பிட் பாக்கெட் அடிக்கிறது கூட பலரும் பயப்படுவாங்க. ஏன்னா கேமரா இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவ்வளவு பெரிய கூட்டம். அந்த இடத்துல ஒரு கூலிப்படை கும்பலால அந்த இளைஞர் வந்து மிக கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்படுறார். அந்த வீடியோ எல்லாரும் பார்த்திருக்கிறோம். எல்லா ஊடகங்களும் அது குறித்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ரவுடி வெட்டி கொலை படுகொலை செய்யப்பட்டார். இது சம்பந்தமா நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி துரைமுருகன் அப்படிங்கிறவர் அவர் வச்சிருக்கக்கூடிய சாட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன வீடியோனா, அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் கொலையாளிகளில் சிலர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி கைது செய்யப்படும் பொழுது இவங்க தப்பிக்க ஓடுனதாகவும் அப்பொழுது தவறி விழுந்து கைகாலில் அடிபட்டதாகவும் காவல்துறை செய்தி வெளியிடுது. அது குறித்தும் செய்தி பல ஊடகங்கள் வெளியாகுது. அது சம்பந்தமான வீடியோ தான். அந்த வீடியோல இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, குற்றவாளிகள் கைது செய்யப்படும் பொழுது எப்படி காயமுறுது, காவல்துறை எப்படி அவங்கள தாக்கலாம், இது ஒரு மனித உரிமை மீறல் ஆகாதா, இப்படி அவர்களை கடுமையாக தாக்கி கைகால உடைச்சிட்டா குற்றங்கள் தடுக்கப்பட்டுருமா, அது எப்படி ஒரு மனிதத்தன்மையான செயலாகும், இது சரியா, காவல்துறை எப்படி சட்டத்தை கையில் எடுக்கலாம், நீங்க வந்து வழக்கு கொடுங்க, நீதிமன்றத்துல வந்து ஒப்படைங்க, அவர்களுக்கான நீதியை வந்து நீங்க வாங்கி கொடுங்க. இவரும் கூலிப்படை, இவரும் கூலிப்படை, யாரு கொன்னவரும் கூலிப்படை, செத்தவரும் கூலிப்படை அப்படின்னு அந்த வீடியோ அப்படி இருக்கு. செத்தவர் கூலிப்படைன்னு நீ எப்படி முடிவு பண்ணலாம் துரைமுருகன்? கொன்னவன் தான் கூலிப்படைன்னு தானே ஒத்துக்கிறான், காவல்துறை செய்தி வெளியிட்டது. இது வந்து ஏற்கனவே அவர் ஒரு கொலையில சம்பவத்துல விட்டுருக்காரு, அந்த மாதிரி இருக்கு. அதுதான் ட்ராக் ரெக்கார்டா இருக்கு, அதுதான் காவல்துறை சொல்லுது. கொலை யார் யாரை செய்தாலும் தவறு, பிசிக்கல் அட்டாக்ங்கிறது யார் யாரை செய்தாலும் தவறு, வன்முறை கூடாது, வன்முறையால் ஒரு சமூகத்தில் அமைதி நிலவாது. ஆனாலும் கூட ஒரு கொலை நடக்குது, ஒரு உயிர் பலி ஏற்படுதுன்னா அது குறித்த அந்த விவாதங்கள் எப்படி இருக்கணும்? உதாரணத்துக்கு ஈழத்துல சிங்கள பேரினவாதிகளுக்கும் தமிழர்களுக்கும் சண்டை.
தமிழர்களுக்கு ஆதரவாக பிரபாகரன் போராடுறார். அப்ப ராஜபக்சே அல்லது அந்த சம்பந்தப்பட்ட நிறைய பேர் வந்து தமிழர்களை ஒடுக்குறாங்க, ஆயிரக்கணக்கான பேரை வந்து கொடூரமா கொல்றாங்க. தங்களை தற்காத்துக்கிறதுக்காக, தங்கள் நிலம் நம்மளுக்கு வேணுங்கிறதுக்காக, தங்களுக்கு மறுக்கப்படுகிற, தங்களை ஒடுக்குகிற அந்த சிங்களர்களை இங்க பக்கம் இருக்கக்கூடிய பிரபாகரன் தலைமையிலான விடுதலை புலிகள் அல்லது அதற்கு முன்பு இருந்த அமைப்புகளும் எதிர்த்து போரிடுது, எதிர்த்து சண்டை போடுது. அதில் இருபுறமும் உயிர் பலி ஏற்படுது. இரண்டு உயிர் பலிகளும் எப்படி ஒன்னாகும்? இவன் ஒடுக்குகிறான், அவன்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சு எளிய பின்னணியில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஒடுக்குறான், கொல்றான். அதுக்கு தன்னை காத்துக்கிறதுக்காக போராடுகிற தமிழர்களும் ஒடுக்குகிற சிங்களவர்களும் எப்படி ஒன்னாக முடியும்? எப்படி ரெண்டு பேர்த்தையும் ஒரே தராசுல வச்சு பார்க்க முடியும்? அப்ப உனக்கு எவ்வளவு சாதிய வண்ணம், சாதி வெறி இருந்தா நீ கொலையாளிகளை காவல்துறை விசாரிப்பது தவறுன்னு பேசுவ நீ. இப்ப அந்த அந்த கைது செய்யப்பட்ட ஒரு கொலை குற்றவாளியினுடைய சாதிய பின்புலன் உள்ள சிலர் அதை கண்டிச்சு வீடியோ போடுறாங்க, நீங்க வந்து என்கவுண்டர் செய்ய போறீங்களா அப்படின்னு. அவங்களுடைய வீடியோவுக்கும் துரைமுருகனுடைய வீடியோவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஈவன் அவர்களை விட இவன் தான் அதிகமா பொங்குறான். ஒரு அப்பட்டமான படுகொலையை காசுக்காக செஞ்சேன்னு ஒத்துக்கிறான், காசு காசு இதுல புழங்கிருக்குன்னு செய்திகள் வருது. இவன் இந்த வீடியோல ஒரு இடத்துல கூட இந்த படுகொலையை செய்ய சொல்லி பணம் கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்வி கேட்கல. அப்படி கேட்காமலே இவன் ரெண்டு பேரும் கொலை செஞ்சவனும் கொலையானவனும் ஒண்ணுன்னு பேசுறான். இது எவ்வளவு அப்பட்டமான சாதி வெறி இருந்தா இந்த விஷயத்தை சாதி ரீதியாக கொலை செய்தவர் இந்த சாதி என்பதால், யாரு அவன் துரைமுருகனும் அந்த கொலை செய்த நபரும் ஒரே சாதி பின்புலன் கொண்டவர்கள் என்பதால் இவன் இப்படி இதற்கு முட்டுக் கொடுப்பது, இதற்கு ஆதரவாக பேசுவது எவ்வளவு ஆபத்தான பின்விளைவுகளை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். இதுதான் தமிழ் தேசியமா? இவன் இதுல மட்டும் இந்த நிலைப்பாடு எடுக்கல. வைரமுத்துக்கும் இளையராஜாவுக்கும் பிரச்சனைனா வைரமுத்துக்கு ஆதரவா பேசுவான். திருச்சியில ஒரு ரவுடி என்கவுண்டர் செய்யப்பட்டார்னா எப்படி நீங்கள் அந்த திருச்சியில அந்த ரவுடி என்கவுண்டர் செய்யலான்னு கேள்வி கேட்பான். தக் லைஃப்னு ஒரு படம் வருதுன்னா அந்த தக் லைஃப்ல வரக்கூடிய கதைக்கு சொந்தக்காரர்கள் வேற சாதி, நீ எப்படி வேற சாதி அடையாளத்தை கொண்டு வரலாம்? அப்ப முற்றும் முதலுமாக தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட சாதி, எது தான் சார்ந்த சாதிக்காக மட்டும் பேசுவது தமிழ் தேசியம் எப்படி ஆகும்? இது அந்த கட்சியினுடைய ஒப்புதல் இல்லாமல், அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமானுடைய ஒப்புதல் இல்லாமல் எப்படி தொடர்ந்து ஒரு சாதிக்காக இந்த நிலைப்பாடை ஒரு நிர்வாகி எடுக்க முடியும்? அது மேடையில வந்து தோன்றுறாரு, மேடையில வந்து நாம் தமிழர் நிர்வாகியா பேசுறாரு. ஈவன் அந்த யூடியூப் சேனல் தொடங்குறதுக்கு சீமான் தான் சேனலையே தொடங்கி வைக்கிறார். அப்ப சீமானே சேனலை தொடங்கி வச்சு சீமானே இதை பேச சொன்னா இதற்கு பேர் தான் தமிழ் தேசியமா?
தொடர்ந்து தென் மாவட்டத்தில் எத்தனை படுகொலைகள் சாதியின் பெயரால். நீ நல்ல ஆம்பளை, சீமான் சொல்றத போல நல்ல ஆம்பளை, நல்ல ஆத்தா அப்பா மார்ல பால் குடிச்சவன் அப்படின்னு சீமான் சொல்லுவார். அதை போல இருந்தா நீ நேரடியாக ஒரு தமிழர்களுக்குள் காட்டுமிராண்டித்தனமாக சாதியின் பெயரால் இன்னும் ஒடுக்குமுறை செய்வதும் இன்னும் படுகொலைகள் நடப்பதும் எப்படி தமிழர் ஒற்றுமைக்கு சரியா போகும்னு நீ நேரடியா ஒருத்தனை குற்றம் சுமத்தி நேரடியா ஒரு சாதியை மேற்கோள் காட்டி பேச துப்பு இல்ல, வக்கு இல்ல. நூற்றுக்கணக்கான படுகொலைகளை கடந்த பிறகும் கூட எவ்வளவு உனக்கு சாதி வன்மமும் வக்கரமும் இருந்தா இந்த படுகொலையில் இந்த நிலைப்பாடு எடுத்து இப்படி ஒரு வீடியோ போடவும் மனசு சொல்லும். திராவிடம் சாதியின் பெயரால் தமிழர்களை பிரித்தாளுதுன்னா நீ என்ன பண்ற? உன் கொள்கை என்ன? சட்டையை மட்டும் தமிழ் தேசியம்னு மாட்டிக்கிட்டு நீ திராவிடத்தை விட மிக மோசமான சாதி வெறியனா இருக்கிற. அதான் இந்த காணொலியுடைய வெளிப்பாடு. தொடர்ந்து உங்கள் கட்சியினுடைய ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்தில் நடந்த படுகொலைகளில் உன் கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது எதை வெளிக்காட்டுதுன்னா, திராவிடத்தை விட பேராபத்தானது சாதிக்குள் ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் தேசியம்ங்கிறதான் அந்த மக்களுக்கு எடுத்து காமிக்கும். இது ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது. இது ரொம்ப காலத்துக்கு இந்த மக்கள் பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. அடுத்தடுத்த தேர்தல்கள் வரும். அடுத்தடுத்த தேர்தல்கள் நீங்க தென் மாவட்டத்துக்குள்ள வர வேண்டியது இருக்கும். அதற்கான எதிர்வினைவுகளை நிச்சயமாக நீங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். எப்படா தமிழ் தேசியம் படைப்பீங்க?